பாம்புகள் எங்களுடைய நண்பர்கள். இந்தியாவின் கர்நாடகாவில் இரண்டு மகள்களுடன் எட்டு ஆண்டுகள் குகையில் வாழ்ந்த ரஷ்ய பெண் தகவல். வணக்கம், பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். இந்தியாவின் கர்நாடகாவில் அடர் வனப்பகுதியில் உள்ள குகையில் ரஷ்யாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது இரண்டு மகள்களுடன் எட்டு ஆண்டுகள் தங்கியிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவரை பாதுகாப்பாக மீட்ட கர்நாடக போலீசார் விசாரணைகள் மேற்கொண்ட போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கர்நாடகா மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டத்தில் கோகர்ணா அருகே இருக்கின்ற ராமதீர்த்தா மலையில் சுற்றுலா பயணிகள் நடமாட்டம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதனை அடுத்து கோகர்ணா காவல் நிலைய ஆய்வாளர் ஸ்ரீதர் தலைமையிலான போலீசார் கடந்த ஒன்பதாம் திகதி ரோந்து பணியில் ஈடுபட்ட போது மண் சரிவு அபாயம் மிகுந்த பகுதியில் வெளிநாட்டு பெண் ஒருவர் தங்கியிருப்பதை அவதானித்திருக்கின்றார்கள். பின்னர் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது அவரது பெயர் நினா குட்டினா எனவும் நாற்பது வயதுடையவர் எனவும் அவர் இரண்டு மகள்களுடன் அங்கு தங்கியிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இதனை அடுத்து மூவரும் போலீசாரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு முதலுதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. தாம் ரஷ்யாவைச் சேர்ந்தவர் என்பதுடன் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சுற்றுலா பயணியாக கோவாவுக்கு வந்ததாகவும் அங்கிருந்து கர்நாடகாவுக்கு வந்து கோகர்ணாவில் மூன்று மாதங்கள் தங்கியிருந்ததாகவும் ரஷ்ய பெண் தெரிவித்திருக்கின்றார். கோகர்ணாவிலிருந்து நேபாளத்துக்கு சென்று இரண்டாயிரத்து பதினேழில் மீண்டும் கோகர்ணாவுக்கு வந்த அவருக்கு இந்த குகையை கடந்த எட்டு ஆண்டுகளாக தெரியும் என அவர் மேலும் போலீசாருக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆன்மீகத்தில் தமக்கு அதீத ஈடுபாடு இருப்பதால் உள்ளூர் சாமியார் ஒருவர் தியானம் செய்வதற்காக இந்த குகையை காட்டியதாகவும் இந்தியர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டதுடன் ஆறு மற்றும் நான்கு வயதுடைய இரண்டு பெண் குழந்தைகள் தற்போது இருப்பதாகவும் அவர் பிள்ளைகளுடன் தற்போது தனியே வசித்து வருவதாகவும் போலீசாருக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த குகை மிகவும் சக்தி வாய்ந்தது. கடவுளின் அனுக்கிரகம் இங்கு நிரம்பி இருக்கின்றது. இந்த இடத்தை விட்டு என்னை வெளியேற்றாதீர்கள். இந்த காட்டில் இருக்கும் பாம்புகளும் விஷப்பூச்சிகளும் எங்களுக்கு நண்பர்களாகிவிட்டன. அவற்றை தொந்தரவு செய்தால் மாத்திரமே எம்மை தீண்டும் என எட்டு ஆண்டுகளாக குகையில் வாழ்ந்த ரஷ்ய பெண் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார்.